அதே போல இந்த vijay மாநாட்டுல வந்து vijay மாநாட்டுல வந்து மன்னராட்சி நடக்குது தமிழகத்துல. அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒழிப்பு
இல்ல, சினி- சினிமா செய்திகள் நான் பாக்குறது இல்ல.
ஏன்னா பிறப்பால் முதல்வர்கள் ஆகக்கூடாது, கருத்து.
சினிமா செய்திகள் பாக்குறது இல்ல. யாருங்க என் பொறுப்பால போனது? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
அண்ணா, அதாவது ஒரு மனிதர் அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்கன்னா அந்த மனிதருக்கு ஒரு மரியாதை கண்ணியம் இருக்கும், பொறுப்பு கண்ணியம் இருக்கும். என்னைக்கு udhiyanidhistalin அவரோட நடவடிக்கையை தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் வந்து சினிமா செய்தியை பார்ப்பது கிடையாது. ஒரு தலைவரை பத்தி கேட்டீங்கன்னா கேட்காதீங்க. இந்த பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம், ஒரு கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, கார்ல உட்கார்ந்துகிட்டு, உதாரணத்துக்கு நம்ம சென்னையில பேசிட்டு வந்தோம், நண்பர்கள் நீங்க கேக்குறீங்க அண்ணா பேசணும்னு சொல்றீங்க, பேசுறோம், இருந்தும் பேசுறோம், அரை மணி நேரம் தான் ஆச்சு. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க, கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க, அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது, மைக்க நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம். அதனால் உங்களுக்கு தெரியும், நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று சொல்வதை விட அவருடைய இடத்திற்கும் தகுதிக்கும் தகுந்தாற்போல் அவர் பேசுகின்றார்கள் அப்படிங்கிற கேள்வியை உங்கள் மூலமாக மக்கள் முன்னாடி வைக்கிறேன்.